ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது தாவரவியல் படித்த மாணவர்கள் வந்து இன்றைக்கி சந்திச்சிருக்கேன். வந்து உண்மையிலே இந்த சந்திப்பிற்காக வேண்டி ரொம்ப சிரமப்பட்டு பல்வேறு வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் இன்றைக்கி வந்திருக்காங்க. ஒரு நட்புங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம், நட்புனால எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நிரூபிச்சிருக்காங்க. வந்து எல்லாருமே பல்வேறு துறையில் வந்து சிறந்து விளங்குகின்ற மாணவர்களாக இன்றைக்கு இந்த ப கல்லூரியில் படித்து அவரவர் துறையில் வந்து மிகச்சிறந்த ஒரு நல்ல மனிதர்களாக, ஆளுமை மிக்கவர்களாக இன்றைக்கு பல்வேறு துறையிலே வந்து இயங்கி கொண்டிருக்கிறார்கள். வந்து இவர்களெல்லாம் நாங்கள் ஒன்று சேர்த்து இந்த மீட்டை வந்து நடத்தியிருக்கோம். இன்னைக்கு காலையில் வந்து சாரதா கிராண்டில் மிகச்சிறப்பாக எங்களுடைய அத்தனை பேருடைய குடும்பத்தார்களும் அங்கே வந்திருந்தார்கள். வந்து குழந்தைகளோடு வந்து மகிழ்ச்சியாக இந்த விழாவை வந்து நாங்கள் இன்றைக்கி செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம். முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம கல்லூரியில் நாங்கள் படித்த அந்த வகுப்புகள், அங்கே அந்த ஆய்வகங்கள், இவற்றையெல்லாம் எங்களுடைய பழைய நினைவுகளை பகிர்ந்துக்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கி நாங்கள் வந்து ஒன்று கூடியிருக்கோம். எங்களுடைய எண்ணம் எல்லாம் என்னன்னாக்கா வந்து இந்த அமைப்பை வந்து ஒரு ட்ரஸ்ட்டாக ஃபார்ம் பண்ணணும், கஷ்டப்படுற மாணவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும், இந்த கல்லூரிக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்யணும் அப்படின்னு நாங்கள் வந்து விரும்புகிறோம். வந்து இதற்காக வேண்டி எங்களுடைய மாணவர்கள் வந்து ஒரு
இந்த கல்லூரியை சொல்ல நினச்சோன்னு சொன்னாக்கா, இந்த கல்லூரியில் தான் எங்கள் அப்பாவே படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் என் தம்பி, நான் எல்லாருமே இந்த கல்லூரியில் தான் படிச்சிருக்கோம். என் வீட்டுக்காரும் இந்த என்னுடைய கணவரும் இந்த கல்லூரியில் தான் படிச்சிருக்காங்க. அந்த வகையில் எங்கள் குடும்பத்துக்கே குடும்பத்தில் உள்ள அனைவரும் படித்தோங்கிறது ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம். அதை தாண்டி இன்னும் எவ்வளவோ திரைத்துறையாக இருக்கட்டும், மற்ற துறைகளில் பணியாற்றுறவங்க நிறைய பேர் இந்த கல்லூரியில் படிச்சிருக்காங்க. எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கி வந்து பெரிய நிறைய தனியார் கல்லூரிகள்லாம் இருந்தாலும் இந்த கல்லூரிக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அது இன்னும் வர்ற ஆண்டுகளில் வர்ற மாணவர்களுக்கெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிடுவாங்க. இது ரொம்ப நல்ல நல்ல கல்லூரி.
நானும் இந்த நாங்கள் எல்லாருமே இந்த கல்லூரியில் தான் வந்து தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்பதாவது வருடத்தில் வந்து படித்தோம். சொல்லப்போனால் எனக்கெலாம் வந்து நான் வந்து ஒரு அப்ளிகேஷன் வந்து போடாமல் என்ன வறண்டா அட்மிஷன் அந்த இதில் தான் லாஸ்ட்டு டயத்தில் தான் வந்து நாங்கள் இந்த கல்லூரியில் வந்து சேர்ந்தேன். சேர்ந்து நல்ல முறையில் தான் வந்து படித்தோம். எல்லாருமே படித்து ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு துறையில் வந்து நல்லா சைன் பண்ணியிருக்கிறோம். சொல்லப்போனால் நிறைய பேருக்கு இப்போ வந்து நிறைய க கல்லூரிகள் வந்து இருக்குது. அப்போ வந்து அந்த அளவுக்கு வந்து கல்லூரிகள் வந்து கிடையாது. அப்போ இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா கிராமத்துலேருந்து வந்து படிக்கிறவங்களுக்கும் ஒரு கல்வி அறிவை கொடுத்தது இல்லாமல் அவங்களோட வளர்ச்சிக்கு வந்து முக்கிய பங்காற்றின ஒரு கல்லூரி அப்படின்னு எடுத்துட்டோன்னா இந்த மாமன்னர் கல்லூரி தான். இந்த இந்த கல்லூரியுடைய வளர்ச்சி இன்னும் மேலும் மேலும் வந்து வளர்ந்து சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா மாணவர்களுக்கும் ஒரு நல்ல கல்வி அறிவையும் வளர்ச்சியும் வந்து தரணும் அப்படின்னு வந்து நாங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் சொல்லிக்கிறேன். எல்லாருமே வந்து நல்ல முறையில் தான் வந்து முன்னேறி இருக்கிறோம். இந்த இந்த கல்லூரியில் படித்தவங்க எல்லாருமே ஓ இந்த வருஷம்னு இல்லை, எங்களோட பேட்ச்னு இல்லை, ஒவ்வொரு வருடத்துலேயும் வந்து படித்தவங்க ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வந்து இருக்காங்க. அது வந்து பெருமைக்குரிய விஷயம் தான்.
ரெடி? அப்படியே இருங்க, அப்படியே ஸ்மைல் ஸ்மைல் சிரிச்சா அப்படியே இருங்க. எல்லாம் தம்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வெயிட், அப்படியே இருங்க. கொஞ்சம் வெயிட் வாங்க, ஃபுல் வெயிட். அண்ணா எல்லாம் கொஞ்சம் தள்ளிங்க, எல்லாம் எல்லாம் தள்ளிங்க.